Kool.
என்ன கூழ்? ஓகே, நாங்கள் இப்போ தேவையான அளவு எல்லாம் போட்டுட்டோம், உப்பெல்லாம் போட்டுட்டோம். இது கொஞ்சம் அவிஞ்சு வரட்டும். கூழை வந்து நாங்கள் இறக்கிட்டேன். குடிச்சு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. கூழ் வந்து சுட சுட குடிக்கணும், அப்பதான் நல்லா இருக்கும். கூழ் வந்து நல்ல தடுமல், தலையிடி, காய்ச்சல் அப்படியானாக்கள்லாம் வந்து இப்படி கூழ் காய்ச்சி நல்ல உரைப்பா குடிச்சா வந்து மண்டையில உள்ள தண்ணி எல்லாம் வந்து மூக்கால போயிடும் வெளியில. ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to SSA vlog. இன்றைக்கு எங்கள் சேனல்ல என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னா, என்ன பார்க்க போறோம்?
Kool.
என்ன கூழ்? ஒடியல் கூழ்.
ஒடியல் கூழ்.
ஓகே, அச்சுமா சொன்ன மாதிரி ஒடியல் கூழ் தான் நாங்கள் காய்ச்ச போகிறோம். இதுக்கு முதல் என்னென்ன பொருட்கள் வந்து தேவைன்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். தேவையான அளவு எடுத்து வச்சிருக்கேன். நண்டு எடுத்து வச்சிருக்கேன். கூழுக்கு தேவையான பொருட்கள்ல நண்டு, மற்றது வந்து மீன் எடுத்து வச்சிருக்கேன் தேவையான அளவு, கனவா எடுத்து வச்சிருக்கிறோம், இறால் எடுத்து வச்சிருக்கிறோம், மற்ற வந்து இது வந்து தேங்காய் சொட்டு எடுத்து வச்சிருக்கேன், மற்ற பைத்தங்காய் எடுத்து வச்சிருக்கேன், மற்ற மரவள்ளி கிழங்கு எடுத்து வச்சிருக்கேன், மற்ற வந்து மஞ்சள் தூள் எடுத்து வச்சிருக்கேன். அடுத்த வந்து ஓகே, இது வந்து இது என்னன்னா வந்து செத்தல் மிளகா, மிளகு, உள்ளி, சின்ன சீரகம் எல்லாம் போட்டு வந்து நல்ல வடிவா அரைச்சி வச்சிருக்கேன் மிக்சியில. அடுத்தது வந்து கட்டத்தூள் எடுத்து வச்சிருக்கேன், அது வந்து தேவையான அளவு போடுறது. இது வந்து பாத்தீங்கன்னா முக்கியமா இந்த கூழுக்கு தேவையான வந்து இது எல்லாமே தேவைதான், ஆனா இது இல்லாம செய்யவே இயலாது. இது வந்து ஒடியல்மா, பச்சை ஒடியல்மா, இதை வந்து கரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். மற்ற வந்து தேவையான அளவு புளி ஊற விட்டுருக்கேன். மற்ற முருங்கைக்கீரை, இதை வந்து உப்பு தேவையான அளவு போடுவோம். உப்பு எடுத்து வச்சுக்கணும், தேவையான அளவு போடுவோம். ஓகே, இப்போ வந்து நாங்கள் தேவையான பொருட்களை பார்த்தோம். நீ வந்து செய்முறையை பார்ப்போம். ஓகே, முதலாவது வந்து நாங்கள் எடுத்து வச்ச பைத்தங்காய் எல்லாத்தையும் போடுவோம். தண்ணி வந்து நல்லாவே கொதிச்சுட்டு எடுத்து வச்ச பைத்தங்காய் எல்லாத்தையும் போடுவோம். அடுத்தது வந்து மீனை போடுவோம். மீனை வந்து போடுவோம். அடுத்தது வந்து திருக்கையை வந்து போடுவோம். எல்லாத்தையும் ஒண்டா போட்டு அவிக்கணும். ஓகே, அடுத்து வந்து நண்டை போடுவோம். அடுத்தது வந்து மரவள்ளி கிழங்கு போடுவோம். மரவள்ளி கிழங்கு நாங்கள் நிறைய போட்டிருக்கோம். என்னன்னு சொன்னா எனக்கு மரவள்ளி கிழங்கு விருப்பமானபடியா நிறைய போட்டிருக்கேன். அடுத்தது வந்து கனவா போடுவோம்.
கனவா போடுவோம். அடுத்தது இறாலை போடுவோம். இறால். ஓகே, அடுத்தது வந்து தேவையான அளவு உப்பு எடுத்து வச்சிருக்கோம். அந்த உப்பை போடுவோம் நாங்கள். ஓகே ஓகே, நாங்கள் இப்போ தேவையான அளவு எல்லாம் போட்டுட்டோம். உப்பெல்லாம் போட்டுட்டோம். இது கொஞ்சம் அவிஞ்சு வரட்டும். ஒரு கொஞ்ச நேரமாக, கன நேரம் இல்லை, நல்லா அவியக்கூடாது. ஒரு கொஞ்சம் அவியட்டும். கொஞ்சம் மூடி விடுவோம். ஓகே,
எங்கட ராமர் தான் கோலப்படுமியா?
யார் ராமு?
அது உண்மையா தான் கோலப்படி.
உண்மையா குழப்படி. உங்க ராமு யாரு?
ஓ,
உங்களோட
எங்களோட பெண் சார்
யார் அந்த ஃப்ரெண்ட்ஸை பாப்போமா? அச்சுமாவோட ஃப்ரெண்ட்ஸை பாருங்க யாருண்டு. இவர் தான்
தேங்காய் தின்று கொண்டு இருக்கு.
தேங்காய் சாப்பிடுறதா?
இல்ல, இது மலையில போறவங்க சாப்பிக்கல.
முதல் மரவள்ளி கிழங்கு சாப்பிட்டதா? இவர் தான் அச்சுமாவோட ஃப்ரெண்ட் ராமு. ஒரு ஒரு ஓகே, நாங்கள் திறந்து பார்த்துட்டோம். ஒரு கொதி வந்து நல்லா கொதிச்சிட்டு ஒரு கொதி. இப்போ என்ன செய்வோம்னு சொன்னா மஞ்சள் தூள் கொஞ்சம் போடுவோம். மஞ்சள் தூள் கொஞ்சம் போடுவோம். ஓகே, தேவையான மஞ்சள் தூள் போட்டுட்டோம். இனிமேல் என்ன செய்வோம்னு சொன்னால் நாங்கள் இந்த அரைச்சி வச்ச மிளகா, மிளகு, உள்ளி எல்லாத்தையும் வந்து ஒண்டா போடுவோம். எல்லாத்தையும் போடுவோம் வடிவா. ஓகே, இனி என்ன செய்வோம்னு சொன்னால் புளியை வந்து நாங்கள் கரைச்சி எடுத்து வச்சிருக்கோம். புளியையும் விடுவோம். ஓகே, இப்போ என்ன செய்வோம், தேங்காய் சொட்டை போடுவோம். சுருக்கமிலேயே போடுவோம். போட்டுட்டு நல்லா வடிவாக மிக்ஸ் பண்ணுவோம். எங்களோட வீட்டை நாய் வந்து கத்தி கொண்டு நிற்குது. சரி, ஓகே, இப்போ போட்டாச்சு. கிளறி விட்டுட்டு கொஞ்சம் அவியட்டும். இது என்ன ஒரு கொதி வர நாங்கள் ஒடியல் மாவை அது இது கொதி வந்தோன்னே தான் போடணும். இப்போ வந்து நல்ல வடிவாக கொதிக்கட்டும். ஓகே, எல்லாமே நல்ல வடிவாக அவிஞ்சிட்டு இந்த கட்டத்தில் என்ன செய்வோம், நாங்கள் கரைச்சி வச்சிருக்க ஒடியல் மாவை ஊற்றுவோம்.
ஊற்றிட்டு நல்லபடியாக கிளறி விடுவோம். இப்போ நாங்கள் ஒடியல்மா நாங்கள் ஊற்றிட்டோம் வந்து. இனி வந்து நாங்கள் புழுங்கல் அரிசி சோறு கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கோம். சோறு போட்டால் தான் நல்லா இருக்கும். சோறும் போடுவோம். போட்டுட்டு நல்ல வடிவாக கிளறி விடுவோம். ஒடியல்மா ஊற்றினோடனே பாருங்க எப்படி வந்திருக்கு, நல்லா திக்கா கூழ் வந்து நல்லா திக்கா வருது. அதுவும் வந்து ஒரு கொதியோட இறக்கி விடுவோம் நாங்கள். ஏன்னு சொன்னா எல்லாம் அவிஞ்சிட்டு நல்லா. ஓகே, கூழ் வந்து நல்லா வடிவாகவே ரெடி ஆயிட்டு இப்போ வந்து நாங்கள் இறக்குவோம். யார் இறக்க போறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா எங்களோட அப்பா தான் இறக்க போறேன். இறக்கட்டும்.
மூன்று கல் எடுத்து வச்சிருக்கலாமே.
ஓகே, கூழை வந்து நாங்கள் இறக்கிட்டோம். இனி வந்து என்ன செய்வோம்னு சொன்னா சுட சுட நாங்கள் குடிச்சு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. மரவள்ளி கிழங்கு எனக்கு பிடிச்சதே இதுக்குள்ள மரவள்ளி கிழங்குன்னா ஊற்றி குடிச்சு பார்ப்போம்.
அம்மா எனக்குமா?
வாங்க அச்சுதான். இது வந்து சுடுதண்டபடியா அஸ்மி இப்போ குடிக்கல, நான் தான் இப்போ குடிச்சு பார்க்க போறேன். எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். குடிச்சு.
அம்மா உருளைக்கிழங்கு சாப்பிடுங்க.
உருளைக்கிழங்கு இல்லை, இது மரவள்ளி கிழங்கு. கூழ் வந்து சுட சுட குடிக்கணும், அப்பதான் நல்லா இருக்கும். சுடுவது அதோட உரைப்பும் தானே. இந்த கூழ் வந்து உண்மையிலே நல்லா இருக்கு. இதே மாதிரி இதே மெத்தட்ல நீங்க செஞ்சு பாருங்க, அப்ப சொல்லுவீங்க நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லி. தலையிடி, காய்ச்சல் அப்படியானாக்கள்லாம் வந்து இப்படி கூழ் காய்ச்சி நல்ல உரைப்பா குடிச்சா வந்து மண்டையில உள்ள தண்ணி எல்லாம் வந்து மூக்கால போயிடும் வெளியில. இதே மாதிரி நீங்களும் உங்களோட வீட்டுல செஞ்சு குடிச்சு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கும் நான் உங்கள் சஜி. பாய்.